முப்பத்தி மூன்றாவது அதிகாரம். ஏன் ஏன் கொல்லக்கூடாதுன்னா அது உன் உயிருக்கு ஆபத்து வரும்னார். உயிர் கொள்வது இரண்டு ரெண்டு மூன்று வகை உண்டு. இப்போ கொசு கடிக்கும், அப்படி தட்டுவான், செத்து போகும். ஞானிகள் அது கூட செய்ய மாட்டாங்க. சரி, அந்த உடம்பு நம்ம உடம்பு அதுக்காக பயன்படுதுன்னு இருப்பார். அது ரொம்ப மேல்நிலையானது. கடிக்கும் போது பார்த்துக்கிட்டே இருப்பார். ராமலிங்க சாமி கொசு உட்காந்து கடிக்கும், சாமி கொசு கடிக்கும்பாங்க. அப்படியா, நல்லா ரத்தத்தை குடிக்கிறோம்னு கடிக்கிட்டு போட்டோம். காசு உட்கா கொசு உட்காந்து கடிச்சுக்கிட்டே இருக்கும், பேசாமல் இருப்பார். அது உச்சகட்டமான நிலை. அந்த மாதிரி நம்ம இருக்க முடியாது. நம்ம என்ன செய்யலாம், கொசு உட்காந்து துரத்தி விட்டுடலாம். அது அடிக்கிறது ஒரு உயிர், நம்ம அந்த உயிரை கொல்லுவதனாலே பிரச்சனை வரும். இது ஞானிகள் கண்ட உண்மை. அப்போ அது வந்து கவனக்குறைவாக அடிக்கிறது, தட்டினா செத்து போகும். சில பேர் என்ன செய்வார்கள், தேங்காய் வச்சுட்டு இருப்பாங்க, உடைச்ச காய் உடைச்சி தேங்காய் இருக்கும், அதில் எல்லாம் எறும்பு வந்து முக்கியம் இல்லை. அதுக்கு ஜீவன் நமக்கு ஒரு என்ன உணவு கிடைச்சிருக்கு அப்படின்னு தேங்காயை வந்து சாப்பிடும். அதில் நிறையா ஒரு இரநூத்தம்பது முந்நூறு எறும்பு இருக்கும், இவ்வளோ எறும்பு இருக்கும். அப்படி என்ன செய்வாங்க சில பெண்கள், அப்படியே கொண்டு வெயிலில் போடுவாங்க. வெயிலில் போட்டால் எல்லாம் செத்து போகும். அது வந்த நோக்கம் ஏதோ ஒன்று பசிக்கு வந்து சாப்பிடுது, வேண்டாம். அது என்ன செய்யணும், நம்ம வந்து பாதுகாக்குதுன்னு சொன்னால் சுற்றிலும் மிளகா பூச்சி போடுறது, அதில் ஒரு பையில போட்டு ஒரு பிளாஸ்டிக் பையில போட்டு சுற்றி வச்சிருக்கலாம். எறும்பை அப்படியே கொண்டு போய் கீழே கொட்டிடலாம். அப்படியே இருந்தாலும் அஜாக்கிரதையாக இருந்து எறும்பு அந்த தேங்காய் இருந்தாலும் கொடி நடல் அப்படியே தட்டி விட்டால் ஓடி போகும். அதை கொண்டு வெயிலில் போட்டு காலால் தேய்ச்சி விடுவது பல உயிரை கொள்ளுகின்ற பாவம் வந்து சேரும். அது மாதிரி செய்யக்கூடாது. சில பேர் இது ஒன்று செஞ்சுருக்கலாம், இனிமேல் வேண்டாம். கொசு இருந்தாலும் நம்ம ஊதி தொட்டை தொட்டி விட்டுறணும். கொசு வலை கட்டிக்கலாம். கொசு வலை கட்டிக்கிட்டால் கொசு நம்ம பாதுகாப்பு. இப்போ இந்த இந்த சங்கத்தில் வந்து ஈ மருந்து வைப்பாங்க, வேணான்னு சொல்லிட்டேன். வருவதுக்கு நம்ம என்ன செய்யறோம், பிஜ்ஜுக்கு போட்டு தெளிச்சு விட்டுறோம், ஈ வராமல் பாதுகாக்கலாம். அப்போ இந்த சங்கத்தில் இப்போ தான் அந்த கொள்கை கடை கொல்லாமை கொள்கையை கடைப்பிடிக்கிறோம். அப்போ இந்த கொள்கையை இப்போ இப்போ தான் சில சில அந்த அதிகாரத்தை படிக்கும் போது தான் உண்மை தெரிஞ்சது, அது வேண்டாம், அது பாவச்செயல்னு விட்டுறோம். இப்போ இது கவனக்குறையாக செய்யறது, அப்படி தட்டினா செத்து போகிறது, கவனக்குறையாக செய்வது. ரெண்டாவது இந்த பா பாம்பு தேள் நட்டோகலி பூரா அப்படியே அடிப்பார்கள். அதை அடிச்சு விட்டு மகிழ்ச்சி அடைவார்கள். அது விஷஜந்து, அது விஷம் உள்ளது அப்படின்னு கொல்லுவார்கள். அதுவும் ஆகாது. இந்த துறைக்கு இருக்கிற மக்களுக்கு அதுவும் ஆகாது. அப்போ விஷஜந்தையும் கொல்லக்கூடாது. மூன்றாவது ஐட்டம் மீன், உயிர் மீனாக அப்படி வாங்குவாங்க. அது கழுத்தை அறுப்பாங்க, கோழி அறுப்பாங்க, ஆடு வெட்டுவாங்க. அது உண்ணுவதற்காக உயிர் கொலை செய்யுது. இந்த கவனக்குறையாக செய்கிறது, விஷ ஜந்தை கொள்றது, நம்ம சாப்பிட்றதுக்காக கொள்றது, மூன்று வகையான கொலைகள். இதெல்லாம் அந்த மாதிரி கொலை செய்யும்போது அது ஆன்மாவை பாதிக்கும் அப்படின்னு ஞானிகள் கண்டிருக்காங்க. இப்போ ஞானிகள்லாம் எந்த உயிரும் கொலை செய்ய மாட்டாங்க. அந்த பக்கம் அவருக்கு எப்படி வந்தது? ஞானிகள் என்று சொன்னாலே உயிர் கொலை செய்யாதவர்கள். ஞானிகளாலே ஞானிகள் என்றாலே இறக்க சிந்தை உள்ளவர்கள், கருணையை வடிவான மக்கள். அப்போ அவர்களை அவர்களை பூஜை செய்யணும். அவர்கள் ஆசா ஞான பண்டிதனை பூஜை செய்தார்கள். இப்போ நம்ம முன்னேறணும். ராமலிங்க சாமி பூஜை செய்ய செய்ய என்ன ஏற்படும்னா, ஐயோ புலால் உண்ணுவது பாவம், மாமிசம் சாப்பிடக்கூடாது, நம்ம கறி சாப்பிடக்கூடாது உணர்வு வரும்.
பிறகு அவர் பூஜை செய்ய பூஜை செய்ய என்ன செய்யும்? உயிர்கொலை செய்யக்கூடாது, அது ஆன்மா பாதிக்கும், அது உணர்வு வரும். அவர் பூஜை செய்ய பூஜை செய்ய என்ன செய்யும்? பொய் சொல்ல மாட்டார்கள், தீமை செய்ய மாட்டார்கள். அந்த உணர்வுகள் நாளுக்கு நாள் நெருங்க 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 பூஜை செய்ய பூஜை செய்ய அந்த பக்குவம் வரும். பூஜை செய்யாவிட்டால் அந்த பக்குவம் வராது.